வெக்கமே படக்கூடாது, சரிங்களா? இது ஆமாம் பாத்தியா, அவங்க தெருவில் அறுபது நாய்க்குட்டி போட்டிருக்கு. அது வேறயா? என்னடா மணி இப்படி சொல்கிறாங்க? சரியா? சரி, காணோம். ம் இனிமேல் நான் போய் இதில் போய் வீடியோ போட போகிறேன். அவுட், நேரம் அதிகம் ஆகிட்டு. சரியாப்பா, நான் என்னைக்கும் கூட்டமாக வந்திருக்கேன். சிங்கிள் சிங்கிள் சிங்கிள். ஏ மணி பாய் சொல்கிறா. அம்மா பட்டி ஆயா பாய், நான் போயிட்டு தூங்குறேன். சரியா? சொப்பனா ஸ்பேனர் வாங்க. மதன் மணி, பொல்லாதவன் மணி வாங்க வாங்க வாங்க. Thank you. எனக்கு மெம்பர்ஷிப் போட்டது என் பேரன் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இனியும் அடுத்தடுத்து எல்லா பேரும் எனக்கு மெம்பர்ஷிப் போடுங்கப்பா. ஆனால் சரிங்களா? எல்லோரும் ஒரே மாதிரி போடுங்க, அப்போ தான் மெம்பர்ஷிப் லைவ் போடலாம். மெம்பர்ஷிப்பில் லைவில் வந்து நீங்கள் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு, அப்புறம் தான் நீங்கள் சொல்லுவீங்க, ஐயா ஆயா மிஸ் பண்ணிட்டோமே, ஆயா மிஸ் பண்ணிட்டோமே. அஞ்சா சிங்கம் வாங்க மருது வண்டி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏண்டா மணி சுகர் மாத்திரை போ? இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு சுகர்லாம் இல்லை, நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் டெஸ்ட் பண்ணி போய் பார்த்துட்டேன் டெஸ்ட் ஆஸ்பத்திரியில். சரிங்களா? நான் போயிட்டு வரேன், நாளைக்கு நைட்டுக்கு வரேன். ஆ கூடல உடல பகலில் போட முடியலப்பா என்னால். சரியாப்பா? மெம்பர்ஷிப் லைவ் தான்ப்பா போடணும் நான். Thank you thank you thank you, நன்றி. நாளைக்கு மணி மணி நாளைக்கு வந்துரு மணி. ஏய் தப்பு தப்பாலாம் போடக்கூடாது. பொல்லாதவன் பொல்லாதவன் பாவம் பொல்லாதவன் அப்படிலாம் போடக்கூடாது. எந்த நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிலாம் போட யாரோட அழிச்சேன், அப்படிலாம் போடக்கூடாது. பொல்லாதவன் பாவம் போடக்கூடாது. பொல்லாதவன் யாரையும் விளையாட்டுக்கு கூட அப்படி போடக்கூடாது. ஒரு ஒரு டயத்தில் நான் ஜிஹெச்சில் வேலை பார்த்தேன். அப்போல்லாம் ஹெச்ஐவி வந்த டயத்தில் ஆரம்ப ஸ்டேஜில் நான் பெரியாஸ்பத்திரியில் வேலை பார்த்தேன், மதுரை பெரியாஸ்பத்திரியில். ஐயோ பதினாறு வயசு பயலுக, இருபது வயசு பயலுக, சின்ன சின்ன பயலுகெல்லாம் வந்து பச்சை பச்சையாக வெளியே போகும், வயிற்றாலையாக போகும், டக்குன்னு செத்து போயிடுவாங்க. அப்போல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாது. நான் ஜிஹெச்சில் வேலை பார்த்தேன் அப்போ. இந்த மாதிரி நிறையா நோய்களை நான் பார்த்துருக்கேன். அதனால் வேணாம், யாரையும் நோய் நொடின்னு சொல்லக்கூடாது. என்ன பாட்டி கம்முன்னு இரு, கதை கதை கேட்க நேரம் இல்லை. அப்படியா அப்படியா, என்ன பேசிட்டு ஓகே. இவனை பாரு, இவன் பேச பேச அவார்டு வாங்க போகிறான். சதீஷு வாங்க, சதீஷு சதீஷ் கண்ணா சூப்பர் சாட் போடு கண்ணா. ஆயா கிளம்புறேன். இந்த இந்த இருக்குல்ல இந்த பச்சை சொப்பனா சொல்லு கொடு சொப்பனா சதீஷ்க்கு. சொப்பனா அவங்களுக்கு வா வாங்க வாழ்த்து சொல்லு, வர சொல்லி. நம்ம கெஸ் பண்ண நம்ம வந்து வ வரவழைச்சா தானே அவங்க வந்து சரி அப்படின்னு நினைப்பாங்க. இதா இருக்குல்ல.
சதீஷ் நீங்கள் இருந்தீங்கன்னா பாருங்க, நான் எப்படி இது போடுறதுன்னு பார்த்துக்கோங்க. சூப்பர் சாட்டு பார்த்துக்கோங்க. எங்க இந்த இருக்குல்ல நம்ம லைவ் இப்படி பார்க்குறோம்ல, இங்கனக்குள்ள ஒரு எஸ் இருக்கு. எஸ்ஸை தொட்டோன்னே சூப்பர் ஸ்டிக்கர்ஸ்னு வருது, சூப்பர் ஷார்ட்னு வரும், மெம்பர்ஷிப்புன்னு வரும், மெம்பர்ஷிப் கிஃப்டிங்னு வரும். இப்படி மூணு இருக்குது, நாலு இருக்குது. நீங்கள் எது போடுறீங்க தெரியுமா? சூப்பர் சாட் போடுங்க ஃபஸ்ட்டு, செகண்டு. அதை தொட்டிங்கன்னா அதுக்குள்ளே வந்து போனீங்கன்னா இந்த உங்கள் பேர் வரும், உங்கள் சேனல் பேர் வரும். அதுக்கப்புறம் வந்து காசு வரும். இந்த வந்து எவ்வளோ போடணுமோ இந்த அது தள்ள தள்ள வந்து எவ்வளோன்னு கேட்கும். ஐம்பது ரூபாயா, நூறுரூபாயா, நூ இரநூறுவாயான்னு கேட்கும். உங்களுக்கு எது தோணுதோ அதை போட்டு விடுங்க, சரிங்களா? ஆ, இல்லாட்டி மணி ஆகுது, நான் லைவை முடிக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். போடுறீங்களா? நான் போகவா? அனு பாய் பாய் பாய். அனு சாப்பிட்டியா? சரிப்பா. நீங்கள் வந்து இதுலேயும் போடலாம். என்னுடைய வீடியோ ஓடுதுல, சு சார்ட் வீடியோ போட்டிருக்கேன்ல, அதுலேயும் சூப்பர் சாட் நீங்கள் பண்ணலாம். Thank you super சாட்டுன்னு சொல்லிட்டு இதில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த இதுலேயும் பண்ணலாம். உங்களால் பண்ண முடிஞ்சிங்கன்னா எனக்கு சூப்பர் சாட் பண்ணணும்னா ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னால் இதில் பண்ணுங்க, சார்ட் வீடியோலையும் பண்ணுங்க. சரிப்பா, நன்றி நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி. எனக்கு நாளைக்கு வரேன், சரியா? அடே பொல்லாதவன் சாப்பிட்டியா? சரியா சாமி?